நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். கேழல் அது ஆகி கிளறிய கேசவன் காண்பரிதாய் வாழி நன் மாமலர்கள் இடந்து இட்ட அம்மாலவர்க்கு அன்று ஆழியும் ஈந்து அடுதிரல் காலனை அன்று அடர்த்து ஊழியும் ஆயபிரான் கடவூர் உரை உத்தமனே. ஏ திரு நாகேச்சரத்து பெருமானை பல பதிகங்களால் வணங்கி போற்றிவிட்டு பிறகு பழையாறை நகரத்தை வந்து அடைந்தார் சேக்கிழார் சுவாமிகள், அப்பர் சுவாமிகள். இப்படி சேக்கிழார் சுவாமிகள் இங்கு குறிப்பிடுகின்றார். பழையாறை நகருக்குள் பல சிவ ஆலயங்கள் உண்டு. பழையாறை வடதளி, பட்டீச்சரம், திருச்சத்திமுற்றம் போன்ற பல சிவத்தலங்கள் உண்டு. பழையாறை எய்தி திருச்சத்திமுற்றத்தை சென்று சேர்ந்தார் என்கிறார் சேக்கிழார். பழையாறை, அதாவது பட்டீஸ்வரம் நகருக்குள் நுழைந்தவுடனேயே சாலையின் ஒரு புறம் இருப்பது பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரருடைய பெரிய திருக்கோவில், மறுபுறம் விளங்குவது திருச்சத்திமுற்றத்து சிவக்கொழுந்தின் ஆலயம். இந்த திருச்சத்திமுற்றம் என்ற பெயர் ஏற்பட்டதற்கு காரணமாக உமாதேவியார் என்று சிவபூஜை செய்த பொழுது கச்சி ஏகம்பரை எப்படி காமாட்சி அன்னை அந்த கம்பையாறு வந்து கலைத்து விடப் போகிறதே என்ற அச்சத்தில் தழுவிக்கொண்டாள் அல்லவா, அதே போன்று இங்கும் ஒரு திருச்சன்னதி அமைந்திருக்கிறது. ஆகவே சக்தி வழிபாடு செய்தால் சக்தி வனேஸ்வரர் என்று சுவாமிக்கு ஒரு பெயர் உண்டு. சக்தி முற்றம் என்று இந்த ஊருக்கு திருப்பெயர் வந்தது. சிவக்கொழுந்தீஸ்வரர் என்று சுவாமி தூய தமிழில் வழங்கப்பெறுகின்றார். அம்பிகை பெரிய நாயகியாக அருள் வழங்குகின்றாள். இந்த தலத்திற்கு அப்பர் பெருமானுடைய ஒரு திருப்பதிகம் மாத்திரமே கிடைக்கின்றது. அந்த ஒரு திருப்பதிகம் எத்தனையோ உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் நமக்கு வாய் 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 வழங்க வந்த ஒரு அற்புதமான ஒரு திருப்பதிகம். இங்கு வந்த பொழுது அவருக்கு என்ன எண்ணம் உதயமாயிற்று என்று சொல்வதற்கு முன்பு அவர் என்ன செய்தார் என்பதை முதலில் குறிப்பிடுகிறார் சேக்கிழார் பெருமான். சென்று சேர்ந்த திரு சத்திமுற்றத்தில் இருந்த சிவக்கொழுந்தை, அதே பெயரை பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. குன்ற மகள் தன் மன காதல் குலவும் பூசி, குன்றம் என்பது மலைமகள், குன்ற மகள் என்பது மலைமகள், குலவும் பூசியை கொண்டருளும் என்றும் இனிய பெருமானை இறைஞ்சி இயல்பில் திருப்பணிகள் முன்றில் அணைந்து செய்து தமிழ்மொழி மாலைகளும் சாத்துவார். இந்த தலத்தில் பல பணிகள் செய்து வந்தாராம். உழவாரப் பணி, பாமாலை பணி, இப்படி பல பணிகள் செய்து வந்தார். எத்தனையோ பதிகங்கள் பாடியிருந்திருக்க கூடும் என்பதை இதை கொண்டு நாம் ஊகிக்கலாம். பன்மையில் தமிழ்மொழி மாலைகள் என்று சொன்னபடியால். ஆனால் நமக்கு கிடைத்திருப்பதோ இந்த ஒரே திருப்பதிகம் தான். அந்த ஒரு திருப்பதிகத்தையும் சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு எடுத்து ஆரம்பித்து கொடுத்து இருக்கிறார். அந்த பதிகமாவது கோவாய் முடுகி என்று துவங்கக்கூடியது, திருவிருத்தத்தில் அமைந்திருக்கிறது. அதை அப்படியே எடுத்தாள்கிறார் சேக்கிழார். கோவாய் முடுகி என்று எடுத்து கூற்றம் வந்து குமைப்பதன் முன் பூவாறு அடிகள் என் தலைமேல் பொறித்து வைப்பாய் என புகன்று நாவார் பதிகம் பாடுதலும் நாதன் தானும் நல்லூரில் வா வா என்றே அருள் செய்ய வணங்கி மகிழ்ந்து வாகீசர் என்பது அந்த திருப்பாடல். இந்த பதிகத்தை எதற்காக பாடினார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தான் சமண மதத்தில் சார்ந்திருந்த காலத்தில் பெருமானுடைய திருவடிகளை மறந்து விட்டேனே என்று பலக்கால் வருந்தி இருக்கிறார். நாம் முன்பே பார்த்தோம், பெண்ணாகடம் தூங்கானை மாட திருக்கோயிலில் இதே விண்ணப்பம், பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் என்று விண்ணப்பம் செய்கிறார் பெருமானிடத்தில். அப்பொழுது அவருக்கு சூலக்குறியும் ரிஷபக்குறியும் அவருடைய தோள்களில் பொறிக்கும்படியாக பெருமான் அருளி செய்தான் என்று முன்னரே பார்த்தோம். இங்கு மீண்டும் அதே குறை அவருக்கு இருந்தா இருந்த போதிலும் நாம் பெருமானுடைய திருவடி தீட்சையை நாம் பெறவில்லையே என்ற ஒரு ஏக்கம் அவர் மனத்துள் இருந்தது. இவர் அதற்காக விண்ணப்பிக்கிறார். அந்த திருவடி தீட்சையை எனக்கு செய்ய செய்யாவிட்டால் இந்த உலகம் உன்னை ஏசும் அல்லவா, எனக்கும் பழி வந்து சேரும் அல்லவா, முழு பழி மூடும், என்னை பழி வந்து மூடிவிடும். அதனால் சிவக்கொழுந்தே இந்த திருவடி தீட்சையை எனக்கு செய்து வைப்பாயாக. பூவார்ந்த உன்னுடைய திருவடிகளை என் மேல் பொறித்து வை என்கிறார். அந்த பாடலை இப்ப நம் இப்பொழுது அந்த பதிகத்தை பார்ப்போம். கோவாய் முடுகி அடுதிரல் கூற்றம் குமைப்பதன் முன் பூவாரடிச்சுவடு என் மேல் பொறித்து வை போக விடில் மூவா முழுப்பழி மூடும் கண்டாய் முழங்கும் தழற்கை தேவா திருச்சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. கையில் அனலேந்தி ஆடக்கூடிய தேவனே, என்னுடைய விண்ணப்பம் இதுதான். இந்த கூற்றம் யமன் வந்து என்னை வலை வீசப் போகிறான் அல்லவா, என் உயிரை பறிப்பதற்காக வருவான் ஒரு காலத்தில், வரக்கூடும். ஆனால் அதற்கு முன்பாகவே நீ உன்னுடைய திருவடி தீட்சையை செய்துவிட்டால் அவன் நெருங்கவே மாட்டான். சிவனடியார் என்று அவன் நம் பக்கத்திலே கூட வரமாட்டான். திருநீரிட்டவர்களிடத்திலும் ருத்ராட்சம் அணிந்தவர்களிடத்திலும் இது போன்ற சமயக்குறிகளை இட்டுக்கொண்டவர்களிடத்திலும் நெருங்க மாட்டான். ஆகவே எனக்கு அந்த திருவடியின் மேல் பொறித்து வை என்கிறார்.
காய்ந்தாய் அனங்கன் உடலம் பொடிபட காலனை முன் பாய்ந்தாய் உயிர் செகைய பாதம் பணிவாதம் பல்பிறவி ஆய்ந்து ஆய்ந்து அறுப்பாய் அடியேற்கு அருளாய் உன் அன்பர் சிந்தை சேர்ந்தாய் திருச்சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. அந்த மன்மதனுடைய உடல் பொடி பொடியாக போய்விட்டதாம், எரித்து விட்டார், சாம்பலாக போய்விட்டது. காலனை சீறி பாய்ந்தாராம். ஆனால் அவருடைய பாதத்தை பணிபவர்களுடைய பல பிறவிகளை ஆய்ந்து ஆய்ந்து பக்குவத்தை நோக்கி அதற்கேற்ப அருள் செய்வாய், அடியேற்கும் அருளாய், உன் நண்பர் சிந்தை சேர்ந்தாய் திருச்சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. பொத்தார் குரம்பை புகுந்து ஐவர் நாளும் புகழழிப்ப மத்தார் தயிர் போல் மருகும் என் சிந்தை மறுக்கு ஒழிவி. அத்தா அடியேன் அடைக்கலம் கண்டாய் அமரர்கள் தம் சித்தா திருச்சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. உன் அடைக்கலம் காண், அமரர்களுக்கெல்லாம் சித்தநாதனாக விளங்கக்கூடியவனாயே சிவபெருமானே, சிவக்கொழுந்தே, என்னுடைய உடலில் பஞ்சேந்திரியங்கள் புகுந்து என்னை புகழ் அழிக்கின்றன, அரிக்கின்றன. மத்த மத்திட்ட தயிரை போன்று என்னுடைய சிந்தை மருகுகிறது, குழம்பி கிடக்கின்றது. அந்த சிந்தையிலுள்ள மறுக்கை, அதாவது குழப்பத்தை, கவலையை நீ ஒழித்து ஒழிவித்து அருள்வாயாக என்கிறார். நில்லா குரம்பை நிலையா கருதி இந்நீழ்நிலத்து ஒன்று அல்லா குழி விழுந்து அயர் உருவேனை வந்து ஆண்டு கொண்டாய். வில்லே உருவத்து உமையாள் கணவா விடில் கெடுவேன் செல்வா திருச்சத்திமுற்றத்து உரையும் சிவக்கொழுந்தே. நீ விட்டு விட்டுவிட்டால், கைவிட்டு விட்டால் நான் கெட்டு போய்விடுவேன், என்னை தாங்குனர் இல்லை. ஆகவே இந்த உடலோ நிலையானது அல்ல. அதை அறியாமல் இந்த குழியில் விழுந்து நான் அயர்வு அயர்வுறுகின்றேன், துன்பப்படுகின்றேன். நீ வந்து என்னை ஆண்டு கொள்வாய். உமையாள் கணவா, அந்த வில் போன்ற புருவத்தை உடையவள், அந்த அம்பிகையினுடைய கணவன் உமையாள் கணவா விடில் கெடுவேன் என்று சொல்லிவிட்டு செல்வா என்று அழைக்கிறார் சுவாமி. திருச்சத்திமுற்றத்து உரையும் சிவக்கொழுந்தே என்று இந்த பாடல் வருகிறது. கருவுற்றிருந்து உன் கழலே நினைந்தேன். கருவுற்ற காலம் முதலாக, கருவாக கிடந்த நாள் முதலாக உன்னுடைய கழலே நினைந்து இருக்கிறேன். கருப்புவியில் தெருவில் புகுந்தேன், திகைத்து அடியேனை திகைப்பு ஒழிவி. தாயார் வயிற்றிலிருந்து வெளியே வந்து இந்த உலகத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து அடியே நிற்கின்றேன். என்னுடைய இந்த திகைப்பை நீ போக்குவாயாக. உருவில் திகழும் உமையாள் கணவா விடில் கெடுவேன் திருவில் பொலி சத்திமுற்றத்து உரையும் சிவக்கொழுந்தே. ஏ ஏ ஏ. இப்படியாக பிறப்பு என்று ஒன்று ஏற்பட்ட காலம் முதலாக அந்த பெருமானுடைய கழல் நம்முடைய சிந்தையில் இருக்க வேண்டும். எப்பொழுதாவது நினைவு வந்தால் மாத்திரம் இறைவனை வணங்குவது என்ற பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நீங்க வேண்டும். என்றும் என் சிந்தை நீங்காது இருந்தாய் என்று சொல்வது போல என்றென்றும் சிவசிந்தனை நமக்கு இருக்க வேண்டும் என்று இங்கு இந்த பாடல் மூலம் நாம் அறிகிறோம். வெம்மை நமன் தமர் மிக்கு விரவி விழுப்பதன் முன் இம்மை உன் தாள் எந்தன் நெஞ்சத்து எழுதிவை. இந்த யமதூதர்கள் வந்து கயிறால் நம்மை இழுக்கிறார்கள். அதற்கு முன்பாகவே நீ உன்னுடைய தாளை பாதத்தை என்னுடைய நெஞ்சத்தில் எழுதி வைத்து விடு. அப்படி செய்துவிட்டால் அவர்கள் ஒருபோதும் என்னிடத்தில் வரமாட்டார்கள். இங்கு இகழில் அம்மை அடியேற்கு அருளுதி என்பது இங்கு ஆரறிவார். ஒரு கால் நீ என்னை இகழ்ந்து விட்டால் நீ என்னை ஏற்றுக்கொண்டாய் என்பதை இங்கு யார் அறிவார்? நான் ஆர், என் உள்ளமார், ஞானங்களார், என்னை யார் அறிவார் என்று மாணிக்கவாசகர் கேட்டார் அல்லவா? வானோர் பிரான் என்னை வந்து அண்டிலனையல் என்னை யார் அறிவார் என்று மாணிக்கவாசகர் கேட்டது போலவே இங்கு நீ அருளுதி என்பது இங்கு யார் அறிவார் என்று இவர் கேட்கிறார். சுவாமி, விட்டார் புறங்கள் ஒரு நொடி வேவ ஓர் வெங்கணையால் சுட்டாய் என் பாசத் தொடர்பு அறுத்து ஆண்டு கொள். தும்பி பம்பும் மட்டார் குழலி மலைமகள் பூஜை மகிழ்ந்து அருளும் சிட்டா திருச்சத்தி முற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. முப்புறங்களை ஒரு நொடியில் எரித்தானாம் பெருமான். அப்படி சுட்டு விட்டான், அந்த புறங்களை எரித்து விட்டான். அப்படிப்பட்டவனுக்கு என்னுடைய பாசத்தொடர்பை எரி எரிப்பது பெரிய விஷயமா? என் பாசத்தொடர்பு அறுத்து ஆண்டு கொள். இப்படி ஒரு பிரார்த்தனை செய்கிறார். இந்த பாசம் பந்தம் எல்லாம் நம்மை விட்டு நீங்கிவிட்டால் இறைவனோடு என்றும் இருக்கலாம், அவன் பாத நிழலில் நாம் என்றும் இருக்கலாம் என்பதற்காக இந்த விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மலைமகள் பூஜையை மகிழ்ந்தருளும் என்று இந்த தலத்தினுடைய வரலாறை இங்கு குறிப்பிடுகின்றார். இகழ்ந்தவன் வேள்வி அழித்திட்டு இமையோர் பொறை இறப்ப நிகழ்ந்திட அன்றேயே விஜயமும் கொண்டது நீலகண்டா. தக்ஷனுடைய வேள்வியை அழித்திட்டு வெற்றி கொண்ட பெருமான் நீலகண்ட பெருமான். அவனை நீலகண்டா என்று கூப்பிடுகிறார் அப்பர் பெருமான். நீலகண்டா புகழ்ந்த அடியேன் தன் புன்மைகள் தீர புரிந்து நல்காய் திகழ்ந்த திருச்சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தேயே. என்னுடைய புன்மைகளெல்லாம் தீயனவெல்லாம் தீரும்படியாக நீ அருள் செய்வாயாக என்று அந்த நீலகண்ட பெருமானிடம் வேண்டுகிறார். தக்க ஆர்வம் எய்தி சமன் தவிர்ந்து உந்தன் சரண் புகுந்தேயேன் எக்காதல் எப்பயன் உன் திறமல்லால் எனக்கு உளதே. இந்த சமணர்களுடைய வலையில் சிக்கிவிட்டு தெளிவு ஏற்பட்டவனாக உந்தனுடைய திருவடிகளை சரணமாக வந்து அடைந்து விட்டேன். உன் திறத்தை தவிர வேறு என்ன பயன் வேறு மார்க்கத்தில் செல்பவர்களுக்கு விளைய விளையக்கூடும்? நல்ல நெறி என்பது எவ்வாறு பெற முடியும்? உன்னுடைய நெறி அல்லால் பிற நெறிகளை சார்ந்தவர்களுக்கு எவ்வாறு நம்மை விளைய முடியும்? மிக்கார் தில்லையுள் விருப்பா மிக வடமேறு என்னும் திக்கார் திருச்சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே. தில்லையுள் மிகவும் விருப்புடையவன், தில்லைப்பதியில் மிகவும் விருப்புடையவனாக இங்கு காட்டப்படுகிறார். பொறித்தேர் அரக்கன் பொறுப்பு எடுப்ப, பொறுப்பு என்பது கைலாயமலை, எடுப்புற்றவன் பொன்முடி தோள் இற தாழ் ஒரு விரல் ஊன்றிட்டு அலற இறங்கி ஒள் வாழ் குறித்தே கொடுத்தாய் கொடியேன் செய் குற்றக்கொடுவினை நோய் செருத்தாய் திருச்சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே சிவக்கொழுந்தே ஏ அரக்கன் தனது வரியை கருதி அந்த கைலாயத்தை தூக்கினான். அவனுடைய பொன் முடிகள் இற்று விழும்படியாக ஒரு விரலால் அவனை அந்த கைலியின் கீழ் அழுத்தினாராம். அவன் வாய் விட்டு அலறினான். அவனுக்காக இறங்கி என்ற ஒரு சொற்றொடரை பயன்படுத்தியிருக்கிறார். இறங்கி அவனுக்கு என்ன கொடுத்தார்? ஒள் வாழ் குறித்தே கொடுத்தாய். இந்த சந்திரகாசம் என்கிற வாளை அவனுக்கு கொடுத்தாராம். எதற்காக கொடுத்தார்? சமகானம் பண்ணி அவ பெருமானுக்கு அவன் தோத்திரங்கள் பல செய்தவுடனே அதற்காக இறங்கினார். எனவேதான் அந்த வாளையும் தேரையும் இராவணன் என்ற பெயரையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்தார் என்பது புராண வரலாறு. அப்படிப்பட்ட பெருமான் அவன் கொடியவன்தான். ஆனாலும் அவனுடைய பாடலுக்கு இறங்கி இவ்வளவு வரங்கள் கொடுத்து அருள அருளினாய் அல்லவா? அடியேன் கொடுமைகள் எவ்வளவோ செய்திருந்தாலும் கொடியவனாகி இருந்த போதிலும் என்னுடைய குற்றங்களையெல்லாம் நீக்கிவிட்டு அவற்றையெல்லாம் பொறுத்த கடவுள் நீ அல்லவா? பொறுப்பரன்றே சிறு நாய்கள் தம் பொய்யினையே என்று திருவாசகம் சொல்வது போல, நீயோ அனைத்துலகுக்கும் பெரியவன், சிறு நாய்களை விட கேவலமாக நாங்கள் செய்யக்கூடிய குற்றங்களை பொறுக்க மாட்டாயா? ராவணன் செய்த பெரும் பிழையையே பொறுத்தவனாயிற்றே நீ, எங்களுக்காக நீ இறங்க மாட்டாயா என்று துதிக்கிறார் பெருமானை தனது நிறைவு பாடலில். கொடியேன் செய் குற்ற கொடு வினை நோய் செறுத்தாய் திரு சத்திமுற்றத்து உறையும் சிவக்கொழுந்தே என்று இந்த பதிகம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவு பெருமையுடையது. ஒரு அடியார் எப்படி இருக்க வேண்டும், எப்படி கரைந்து உருக வேண்டும், எதையெல்லாம் பெருமானிடத்தில் கேட்க வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு வரையறுத்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருப்பதிகம். நாள்தோறும் ஓதினாலும் நமக்கு இன்னும் பலமுறை ஓத வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நம்மை தூண்டக்கூடிய ஒரு திரு அற்புத பதிகம் இந்த சத்திமுற்றத்து திருப்பதிகம். இந்த சிவக்கொழுந்தீஸ்வரருடைய அருளால் அன்பர்கள் அனைவரும் இந்த பதிகத்தை பலமுறை ஓதி வணங்கி இந்த பெருமானுடைய நல்லருளை பெற வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளவு தூரம் அந்த பதிகத்தினுடைய உயர்வை குறிப்பிட வேண்டியிருக்கிறது. அதை ஓதினால் நம்மிடம் யம பயம் நீங்கிவிடும். குற்றம் வந்து குமைப்பதன் முன் அவன் நமக்கு அருள் செய்து விடுவான். அதுதான் இந்த பதிகத்தினுடைய முத்தாய்ப்பாக விளங்குவது. இந்த மலர் குழல் மாது உமாதேவியானவள் எத்தகைய ஒரு பூஜையெல்லாம் செய்திருக்கிறாள். அவளுக்கு இணையாக யாராவது எந்த உலகத்திலாவது பூஜை செய்ய முடியுமா? அப்படிப்பட்ட இணையற்ற சிவபூஜையை செய்தவளாயிற்றே அம்பிகை. நாம் எல்லாம் சிவபூஜை செய்தோம் என்று சொல்வதற்கே தகுதியற்றவளாக அல்லவா இருக்கிறோம். எவ்வளவுதான் நாம் செய்தாலும், எத்தனை திரவியங்களால் பெருமானை வழிபட்டாலும் அந்த நிறைவு ஏற்படுவதில்லையே. என்ன காரணம்? அந்த அம்பிகையினுடைய ஒன்றிய ஒரு சிந்தை, பக்தி நமக்கு என்றென்றுமே ஏற்பட போவதில்லையே. அதுதான் உமையாள் கணவா என்றெல்லாம் அந்த நீலகண்டனை இங்கு அழைக்கும் பொழுது நமக்கு இன்னும் அந்த உறுதிப்பாடு மேலோங்குகிறது. என்னுடைய புன்மைகள் எவ்வளவோ இருக்கலாம், குற்றங்கள் எவ்வளவோ இருக்கலாம், புன்மைகள் தீர பரிந்து நல்கா, எனக்காக பரிந்து வந்து அருள் செய்யப்பா என்று உன்னுடைய சரண் புகுந்தேன், உன்னுடைய திருவடிகளை சரணமாக வந்து அடைந்து விட்டேன். ஆகவே நீ உன்னுடைய அடைக்கலத்தை, உனக்கு அடைக்கலமாக அந்த அடியேனை அத்தா அடியேன் அடைக்கலம் கண்டாய் என்று அந்த பாடலினால் அவரிடம் பெருமானிடம் வேண்டுகின்றார். அந்த மட்டார் மலர்குழலி மலைமகள் பூஜையை மகிழ்ந்தருளும் சிட்டனை சிவக்கொழுந்தினை இவ்வாறு பாடியவுடன் பெருமானிடத்திலிருந்து ஒரு அசரீரி ஒலிக்கிறது. இந்த கூற்றம் வந்து குமிப்பதன் முன்னம் பூவாரடிகள் எந்தன் தலைமையை வை பொறித்து வைப்பாய் என்று விண்ணப்பித்தார் அல்லவா? பெருமான் என்ன செய்ய சொன்னார் அசரீரியாக? நாதன் தானும் நல்லூரில் வா வா என்றே அருள் செய்ய வணங்கி மகிழ்ந்து வாகீசர் என்கிறார் சேக்கிழார். அந்த பதிகத்தை கேட்டு மகிழ்ந்த பெருமான் அவருக்கு திருவடி தீட்சை செய்து வைக்க வேண்டும் என்பதற்காக நல்லூரின் கண் வா, அருகாமையில் உள்ள திருத்தலம் நல்லூர், திருநல்லூர், அங்கு வா வா என்று இருமுறை பெரியபுராணம் கூறப்படுகிறது. வா என்று ஒரு முறை சொல்லவில்லை, வா வா என்றே அருள் செய்ய என்று அந்த கருணையை பலமுறை சொன்னதாக தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். வணங்கி மகிழ்ந்து, அதனால் கேட்டு மகிழ்வுற்ற வாகீச பெருமான் உடனேயே அந்த நல்லூரின் கண் நம்முடைய திருத்தொண்டனார் எழுந்தருளுகிறார். அந்த நல்லூர் பெருமான் அவருக்கு எவ்வாறு திருவடி தீட்சையை செய்து வைத்தார், அதன் அதன் அதனால் ஏற்பட்ட ஒரு ஒப்பற்ற மகிழ்ச்சியின் மூலம் அந்த பெருமானை எவ்வாறு துதித்து போற்றினார் நாவரசர் என்பதையும் அடுத்த பதிவில் நாம் தொடர்ந்து காண்போமாக. நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.